மார்னிங் மன்னாவிற்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம். ஆண்டவருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. இந்த காலை வேளையிலே உங்களை சந்திப்பதிலே மிகுந்த சந்தோஷம். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, கர்த்தர் இன்றைக்கும் நம்மோடு பேசுகிற வார்த்தை ஏசாயா தீர்க்க தரிசன புஸ்தகம் 58ஆம் அதிகாரம் 8வது வார்த்தையிலே கர்த்தர் இப்படி சொல்லுகிறார்: உன் நீதி உன் விடிய காலத்து வெளுப்பை போல உன் வெளிச்சம் எழும்பி உன் சுக வாழ்வு துளிர்த்தது. ஆகையால் என்ன நடக்கும் என்று சொல்கிறார் தெரியுமா? உன்னுடைய நீதி உனக்கு முன்னாலே செல்லும், கர்த்தருடைய மகிமை உனக்கு பின்னாலே நின்று காக்கும். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இன்னைக்கு எப்படி இருக்க போகுதோ, இந்த வாரம் எப்படி இருக்க போகுதோ என்று சொல்லி பலவிதமான குழப்பத்தோடு கூட நீங்க இருக்கலாம். ஆனால் கர்த்தர் உங்களோட பேசுகிற வார்த்தை, எப்படி விடிய காலம் வெளுப்பு எப்படி இருள் மறைந்து வெளிச்சம் உருவாகிறதோ, அதே போல உங்க வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா இருள்களையும் நீங்கி வெளிச்சத்தை கர்த்தர் உண்டாக்குகிறாராம். அதை உண்டாக்குகிறதுனால என்ன நடக்கிறது தெரியுமா? உங்க சுகமான வாழ்வு இன்றைக்கு துளிர்க்கிறது. உங்க சுகமான வாழ்வை கர்த்தர் துளிர்க்க பண்ணி அந்த காரியத்திலே உங்க வாழ்வு துளிர்க்கும் போது என்ன நடக்கிறது? கர்த்தர் அழகாக சொல்லியிருக்கிறார், கர்த்தருடைய மகிமை உங்களுக்கு பின்னாலே நின்று காக்கும், உங்களுடைய நீதி உங்களுக்கு முன்னாலே செல்லுமா. ஐயோ, என் வாழ்க்கை சீரழிஞ்சு போயிடுச்சே, எல்லாம் இருளடைஞ்சு போயிடுச்சே, எல்லாம் முடிஞ்சு போச்சு, இனிமே ஒண்ணுமே செய்ய முடியாதுன்னு சொல்லிட்டாங்க அப்படின்னு சொல்லி ரொம்ப கவலைப்பட்டு கவலைப்பட்டு மனசு உடைஞ்சு போயிருக்கீங்களா? கர்த்தர் சொல்லுகிற வார்த்தை, உன் சுக வாழ்வு இன்றைக்கு துளிர்க்கும். உன் சுக வாழ்வு துளிர்க்கிறபடினாலே நீ சும்மா கிடையாது, உன்னுடைய நீதி உனக்கு முன்னாலே போகும். நீங்க என்னெல்லாம் நீதியா நடந்தீங்களோ, நீங்க எப்படிலாம் பேசிக்கிட்டு இருக்கிறீங்களோ, நீங்க எப்படிலாம் உண்மையா இருந்தீங்களோ, அந்த உண்மைத்தன்மை, அந்த நீதியாய் வாழ்கிற அந்த வாழ்வை கர்த்தர் உங்களுக்கு முன்பாக கொண்டு போக வைக்கிறாராம். யாரு முன்னாடி போறாங்களோ இல்லையோ, உங்களுக்கு முன்னாடி நீங்க செஞ்ச நீதி முன்னாடி போகும். எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, எனக்கு அவங்க முன்னாடி இல்லையே, இவங்க எனக்கு முன்னாடி இல்லையே, எங்க அம்மா முன்னாடி இல்லையே, எங்க அப்பா முன்னாடி இல்லையே, குறிப்பிட்ட நபர்கள் முன்னாடி இல்லையே, நீங்க யோசிக்கவே யோசிக்காதீங்க. உங்களுக்கு முன்பாக உங்களுடைய நீதி செல்லுகிறது. உங்க நீதி மட்டும் முன்னாடி செல்லுகிறதுனால என்ன நடக்கும் நீங்க நினைக்கிறீங்களா? பின்பாக தேவனுடைய மகிமை பின்பாக நின்று பாதுகாக்கிறதாம். அப்படி என்றால் என்ன அர்த்தம்? நீங்கள் செஞ்ச தக்க பலனுக்கு ஏற்ற பலனை நீங்கள் அடைவீர்கள். பின்பாக தேவனுடைய மகிமை அதை பூரணப்படுத்தி கொண்டு வரும். எந்த விதமான ஆபத்துக்களும் இல்லாதபடிக்கு, எந்த விதமான தவறுகளும் நடைபெறாதபடிக்கு தேவனுடைய மகிமை உங்களை பின்னாடி இருந்து பாதுகாக்கும். ஒரு பெரிய பாதுகாப்பு செட்டை ஒரு பெரிய பாதுகாப்பு சேனை உங்களுக்கு உண்டு பிரியமானவர்களே. கர்த்தர் உங்களுடைய வாழ்வை துளிர்க்க பண்ணுவார். இருளடைந்து போயிருக்கிற உங்கள் வாழ்வை கர்த்தர் துளிர்க்க பண்ணுவார். சீக்கிரத்தில் உங்களுடைய சந்தோஷம் துளிர்க்கும். சீக்கிரத்தில் உங்க சுகமான வாழ்வு துளிர்க்கும். எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, அநேகர் சொல்லிட்டாங்களா, இன்னும் உன்னால எழும்பவே முடியாது, இனிமே உன்னால ஒண்ணுமே செய்ய முடியாதுன்னு. ஆனா கர்த்தர் இன்றைக்கு உங்களோட பேசுகிறார். சீக்கிரத்துல, சீக்கிரத்துல, அதி சீக்கிரத்துல உங்க உபத்திரவங்களை எல்லாம் கர்த்தர் எடுத்து போட்டு, ஆமென், உங்க சந்தோஷத்தை கர்த்தர் துளிர்க்க பண்ணுவார். நீங்க இழந்து போன மகிழ்ச்சியை கர்த்தர் துளிர்க்க பண்ணுவார். நீங்கள் இருந்த உறவை கர்த்தர் புதுப்பிக்க பண்ணுவார். நீங்கள் ஆமென் விட்ட எல்லா ஆசீர்வாதத்தையும் கர்த்தர் அவைகளை உங்களுக்கு திரும்ப கொடுப்பார். சகோதரனே, சகோதரியே, 1000 பேர் சொல்லலாம், உங்களை பார்த்து நிறைய பேர் சொல்லியிருக்கலாம், அல்லது மந்திரவாதி கூட சொல்லியிருக்கலாம், அல்லது சில பேர் சொல்லியிருக்கலாம், உன் வீட்டுக்கு மந்திரம் வச்சிருக்கிறாங்க, இனிமே உனக்கு உன் வாழ்வு செழிக்காது, இனிமே நீ வாழா வெட்டியா இருப்ப, நீ உன் கணவனோட சேர்ந்து வாழ முடியாது, உன் பிள்ளைகளோட சேர்ந்து வாழ முடியாதுன்னு நிறைய பேர் உங்களை பார்த்து சொல்லியிருக்கலாம். ஆனா இன்னைக்கு கர்த்தர் இந்த காலை வேளைகளை உங்களை பார்த்து சொல்லுகிறார், இல்லை மகனே, இல்லை மகளே, உன் சந்தோஷம் நிச்சயமாய் துளிர்விடும். உன் சந்தோஷத்தை நான் திரும்ப துளிர்விட பண்ணுவேன். எவைகளெல்லாம் உன்னை விட்டு தூரம் போனதோ, எவைகளெல்லாம் உங்களை ரிஜெக்ட் பண்ணாங்களோ, ஐ மீன் எவைகளெல்லாம் உங்களை வேண்டாம் என்று ஒதுக்கினார்களோ, அவைகளை எல்லாவற்றையும் கர்த்தர் திரும்ப உங்களுக்கு கொண்டு வந்து உங்க சந்தோஷத்தை, உங்க மகிழ்ச்சிய, உங்க ஆனந்தத்தை, உங்க சுகமான வாழ்வை கர்த்தர் இன்றைக்கு துளிர்க்க பண்ணுவார். சகோதரனே, படிப்பு விஷயத்துல சோர்ந்து போயிட்டீங்களா? வேலை விஷயத்துல ரொம்ப சோர்ந்து போயிட்டீங்களா? என்ன நடக்கும் ஏது நடக்கும் தெரியல, எனக்கு எல்லாம் கட்டாயிருச்சு, இனிமே நான் எழும்புறதுக்கு ரொம்ப சிரமம், என்னால ஒண்ணுமே செய்ய முடியாது, என்னால ஒன்றுமே செய்ய முடியாதுன்னு சொல்லி சாகிறத விட இந்த உலகத்துல வாழ்றதுக்கு எனக்கு வாழ்வாதாரமே இல்லை, நான் செத்துட்டேன்னா ரொம்ப நல்லா இருக்கும்னு சொல்லி உங்களை நீங்களே சாவுக்கு நேராக நடத்தி கொண்டிருக்கீங்களா? இல்ல, நீங்க சாக கூடாது. நீங்க சாகுவதற்காக அழைக்கவில்லை தேவன். தேவன் உங்களை ரட்சித்தது சாவதற்காக அல்ல, உங்களை ரட்சித்தது இந்த உலகத்துல அவர் ஜீவனோடு இருக்கிறார் என்பதை அடையாளப்படுத்துவதற்காக கர்த்தர் உங்களை அழைத்திருக்கிறார், உங்களை வேறு பிரித்திருக்கிறார். சகோதரனே, சகோதரியே, விசுவாசிங்க, நிச்சயமா என் சந்தோஷம் துளிர்விடும், என் வாழ்வு மறுவாழ்வுக்கு நேராக கடந்து செல்லும், நான் இழந்து போனது எல்லாவற்றையும் திரும்ப பெற்றுக் கொள்ளுவேன், நான் இழந்து போன சந்தோஷம் எனக்கு திரும்ப வரும், என் குடும்பம் திரும்ப வரும், என் பிள்ளைகள் திரும்ப வருவார்கள், என் கையை விட்டு போன எல்லா பணமும் எனக்கு திரும்ப கிடைக்கும். கர்த்தர் சொல்லியிருக்காரு, சீக்கிரத்துல என் சுக வாழ்வு துளிர்க்கும்னு சொல்லியிருக்கிறாரு. நிச்சயமா நடக்கும் என்று விசுவாசிப்பீங்களா? சொல்லுங்க, கர்த்தாவே, என் வாழ்க்கையை நீங்க சீக்கிரத்துல நீங்க துளிர்விட பண்ணுகிறதுக்காக உமக்கு ஸ்தோத்திரம், நான் உம்மை விசுவாசிக்கிறேன். சிறையில இருந்தவர்களை பார்த்து கர்த்தர் சொன்ன அந்த வார்த்தையை இன்றைக்கு கர்த்தர் உங்களை பார்த்து சொல்லுகிறார். ஒருவேளை சிறையை போல சிறை பிடிப்பில் நீங்கள் இருக்கலாம். கர்த்தர் சொல்லுகிறார், இல்லை, உன் சிறையிருப்பை நான் மாற்றி உன் சுக வாழ்வை நான் துளிர்க்க பண்ணுவேன் என்று கர்த்தர் வாக்கு கொடுக்கிறார். விசுவாசிங்க, கர்த்தர் நிச்சயமாய் உங்க வாழ்க்கையில ஒரு பெரிய அற்புதத்தை செய்வார். கர்த்தரை அது நிமித்தமாக நீங்கள் ஸ்தோத்திரம் பண்ணுவீர்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. God bless you.
நிறைவாழ்வு ஏஜி சபை, பாண்டிச்சேரி. ஜெப தேவைக்கு 9952776926, 9500794949.